கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நடுராத்திரியில சடுதியில தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யார். இன்னைக்கு செய்ய போறார். இதை பாப்பீங்க. அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தைந்து இருபத்தி ஆறுல பாருங்க. நடுராத்திரியே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது, கதவுகள் திறந்தது, எல்லா கட்டுகளும் கலந்து போயிற்று. நான் உங்களை அப்படிதான் சொல்றேன். இன்றைக்கு உங்க கட்டுகள் எல்லாம் கலந்து போகிறது. இவங்க அடிச்சு துவைச்சிட்டாங்க போர் வீரர்கள். ரெண்டு பேரும் வாங்கின அடிக்கு வேதனை மறக்கிறதுக்கு பாடி கத்தரை துதிக்கிறாங்க. உங்களால முடியுமா? சரீரத்துல வாங்கின அடி, அந்த வேதனை, அதுல கத்தரை பாடி என்ன செய்த துதித்தாங்களாம். சரஞ்சனா போர் வீரர் எல்லாரும் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா இப்படி பாடிட்டு இருக்கானே. அதான் நடுராத்திரியிலே பூமி அதிர்ந்தது, கதவுகள் எல்லாம் திறவுண்டது, கட்டுகள் கலந்துட்டு. நான் சொல்றேன், இதுவரை உங்க கட்டுகள் கலந்து போய் கட்டுகளா கட்டப்பட்டிருப்பீங்க. பிசாசின் கட்டுகளால் கட்டப்பட்டிருப்பீங்க, வியாதியின் பிடியில கட்டப்பட்டிருப்பீங்க, கடன் ஒரு பொல்லாதது, இந்த கடனால கட்டப்பட்டிருப்பீங்க, நிந்தையால் கட்டப்பட்டிருப்பீங்க, அவமானத்தினால் மூழ்கி இருப்பீங்க. எல்லா கட்டுகளையும் கர்த்தர் கழற்றி போடுகிறார். லாசர் சொல்றார், அவனை அவனுடைய கட்டுகளை கழற்றி விடுங்க, அவிழ்த்து விடுங்கள். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார், இந்த ராத்திரி நீங்க வேதனையில, மனவேதனையில, உளைச்சல், மன உளைச்சல் சோர்ந்து போனீங்களா, பாடி துதிங்க. உங்க வீட்டுல அற்புதங்க. உங்க வீட்டுல இன்னைக்கு ராத்திரியே, நாளை காலைல பாருங்க, விடிய காலையில் மகிழ்ச்சி தங்கும். நேற்று சாயங்காலம் வர அந்தகாரம் சஞ்சலம் வந்திருப்பீங்க, ஆனா விடிய காலையில மகிழ்ச்சி. அப்படி ஒரு பெரிய செய்தி, நல்ல செய்தியை நீங்கள் கேட்பீங்க. உங்க கட்டுகளை கர்த்தர் கழற்றுகிறார், உங்க பிரச்சனைகளை முற்றுப்புள்ளி வைக்கிறார். நீங்க சமாதானம் போய் உங்க பிசினஸ அப்படி டார்கெட் பண்ணி மேல கொண்டு வர எங்களால தேவைப்பனே. நல்ல வார்த்தை. என் கட்டுகளெல்லாம் கழற்றப்பட்டுட்டாப்பா, என் வியாதி கட்டுகள், என் பண பிரச்சனை, எல்லாம் எல்லா கட்டுகளும் கழற்றப்பட்டுட்டு. கர்த்தர் இந்த ராத்திரி எனக்காக நீர் அற்புதம் செய்த ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.